இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நான் என்ன விஷயம் சொல்றேன்னு உங்களுக்கு புரிய வரும்.
Hi, hello, welcome. This is ThaniKattu Raaja's Speaking and நான் உங்கள் Arun Manoj Kumar. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கடந்த 3 எபிசோட்ஸ் நம்ம பேசியிருந்தோம் Be My Valentine அப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ப்ளஸ் என்னுடைய ஆஸ்பெக்ஷன் ஆஃப் Love எப்படி இருந்தது அப்படிங்கிறத த்ரூ அவுட் நான் வந்து வீடியோவில் நான் வந்து என்னுடைய ஸ்டேட்மெண்ட்ஸாக நான் எக்ஸ்பிரஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதை தொடர்ந்து இப்போ 4வது எபிசோடில் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சினிமேட்டிக்கலாக லவ்ங்கிறது எப்படி ப்ரொஜெக்ஷன் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். இது வந்து ஒரு ஸ்டீரியோ டைப் மாரி கூட செட் பண்ணலாம், ஓகேங்களா? அதாவது ஹீரோங்கிறவன் வந்து பொறுப்பாக இல்லாமல், படிப்பு எதுவும் பெருசாக இல்லாமல், அப்படியே காலேஜில் வந்து ரவுடிசம் பண்ணிட்டோ இல்லை வந்து அராத்து பண்ணிக்கிட்டோ அப்படி சுற்றிட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரிட்ஜில் வச்ச ஆப்பிள் மாதிரி நல்லா அழகான பொண்ணாக பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து கரெக்ட் பண்ணிட்டு போவாப்புல. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது காலகாலமாக இருக்கிற ஸ்டீரியோ டைப் தான். அதுலேயும் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருக்கிற Stereotypes பற்றி நம்ம பேச போகிறோம். மின்னலே திரைப்படம் இருக்குது இல்லைங்களா? அதில் வந்து அப்பாஸும் மாதவனும் நடிச்சிருப்பாங்க, அண்ட் வந்து ரீமாசனும் நடிச்சிருப்பாங்க, ஓகேங்களா? இந்த இதில் ரீமாசனோடைய ஃபர்ஸ்ட் மூவி, அதேமாரி டைரக்டர் கௌதம் வாசுதேவ் மேனன் அவருடைய ஃபர்ஸ்ட் மூவியும் கூட. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த படம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும், எல்லாருக்குமே ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அண்ட் நம்ம ஹாரிஸ் மாம்ஸோட ஃபர்ஸ்ட் படமும் கூட. ஸோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு முதல் திரைப்படம் அப்படின்னாலும் இது ஃபர்ஸ்ட் திரைப்படமே பார்த்தீங்க அப்படின்னா பேன் இந்தியன் லெவலில் ரீச் ஆகி ஹிந்திலேயும் ரீமேக் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இது ஒரு வித்தியாசமான ஒரு இது. அதுவும் ஏஆர் ரஹ்மான் வந்து கொஞ்சம் பாலிவுட்ல பிஸியாக இருந்தப்ப டக்குன்னு ஹாரிஸ் மாம்ஸ் என்ட்ரான தருணம், ஓகேங்களா? ஸோ இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே ராஜீவ் வெர்சஸ் ராஜேஷ், ஓகேங்களா? ராஜேஷ் வந்து மாதவன், ராஜீவ்ங்கிறவர் வந்து அப்பாஸ், ஓகேங்களா? அந்த ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு காலேஜ் டைம்ல ஒரு ஈகோ கிளாஷ் இருக்கும். அப்படியே பேரலாக கட் ஆகும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா மாதவனுக்கு வேலை கிடச்சி ஒரு இதில் செட்டில் ஆகிருப்பா, அப்படி ஒரு நல்ல ஜாப்ல இருப்பா. அப்படி அவருக்கு அவரை சுற்றி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கேங் ஒன்று இருக்கும். அதில் நம்ம சின்ன கலைவாணர் விவேக்கும் இருப்பாப்புல. அது பார்த்தீங்க அப்படின்னா லேட்டராக பார்த்தீங்க அப்படின்னா ரீமாசன் இவர் பாப்பாப்புல ஒரு டெலிஃபோன் பூத்தில். அது பார்த்தோன்னே காதல் வயப்படுவாப்புல. அங்கே ஒரு 2 நிமிஷம் சாங் ஒன்று வச்சு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஹிட் ஆகியிருப்பாப்புல நம்ம ஹாரிஸ் மாம்ஸு, எல்லாருக்குமே தெரியும். அந்த மின்னலே படம் வந்து படத்தால் ஹிட் ஆனுச்சா அப்படிங்கிறத விட பாடல்களால் தான் அந்த படம் ஹிட் ஆனுச்சு, ஓகேங்களா? அதில் இருக்க எல்லா பாட்டுமே சாட் பஸ்டரு, ஹிந்திலையுமே சாட் பஸ்டரு, ஓகேங்களா? ஹிந்தியில் மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு ட்ராக் ஒன்று வரும். அதுமாரி அந்த படத்தோட கான்செப்ட் என்னன்னா, இன்னொருத்தவங்களால நிச்சயிக்கப்பட்ட ஒரு பொண்ணை ஹீரோ வந்து மனசை மாற்றி அதாவது அந்த நிச்சயதார்த்தமான பையனை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி, ஓகேங்களா, அப்பாஸோட கேரக்டரை மாதவன் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி அந்த ரீமாசன் வந்து மொத்தமாக கன்ஃபியூஸ் பண்ணி ஒரு வழியாக கன்ஃபஸ் பண்ணி அப்படியே லவ்வை வந்து டெவலப் பண்ணியிருப்பாப்புல. அதில் வந்து லாஸ்ட்டாக ஃபைனல் ஸ்டேஜ்லேயே தெரிஞ்சிடும், பிரேக்கப் ஆகிடும். பிரேக்கப் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ராஜீவ், அதாவது அப்பாஸ் வந்து மாதவனோட சேர்த்து வச்சிருவார். இது ஒரு லவ் ஸ்டோரியா. இதே ஃபாலோ பண்ணி இதே பேட்டர்னில் வேற மாதிரி கொண்டு வந்த படம் தான் எதுனா ரெமோ, சிவகார்த்திகேயன் அவர்களுடைய ரெமோ. அதுவும் அந்த பொண்ணு ஸ்டாக் பண்ணலாம் இல்லை, அந்த பொண்ணுக்காக நர்ஸ் வேஷம் போட்டு அந்த பொண்ணையும் ஏமாற்றி அப்படியே வந்து முழுசாக கன்வின்ஸ் ஆக்கி அந்த அவன் அந்த ஃபியான்சியை பார்த்தவனை பிடிச்சி ஃபுல்லாகவே பிரெயின் வாஷ் பண்ணி லாஸ்ட்டாக அந்த ஹீரோயினுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட வந்து இதாகி அது அவன் வந்து ஃபியான்சி வந்து டென்ஷன் ஆகி கெட்ட வார்த்தையெல்லாம் பேசும்பொழுது இவன் வந்து போட்டு அவனை பொல பொலன்னு பொழப்பான். இதுமாரி எல்லாம் பல சீன் நடந்து கடைசியில் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. அந்த மாதிரி காட்டினதாக இருக்கட்டும். ரோமியோ ஜூலியட்டில் வந்து பணக்கார பையனை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹீரோயினி போவோம். லாஸ்ட்டாக அவன் பணக்காரன் இல்லைன்னு தூக்கி எறிஞ்சிரும். அதுக்கப்புறம் இவன் வந்து கொஞ்சம் சும்மா இல்லாமல் வேற ஒரு பொண்ணு மூலியமாக வச்சு ட்ரை பண்ணுவான். அப்போ ஃபைனலாக வந்து அந்த பணக்கார வாழ்க்கையை எதிர்பார்த்தல அதில் ஒரு ஃபியான்சி அவளுக்கு கிடைச்சிரும். ஆனால் அதோட லைஃபோட பின்விளைவு எப்படி இருக்கும் அப்படின்னு நல்லா ரியலைஸ் பண்ணதுக்கப்புறம் அப்படியே ஜெயம் ரவியோட சேர்ந்த ரோமியோ ஜூலியட்டாக இருக்கட்டும். அண்ட் வந்து வேற என்னென்ன லவ்னா இப்போ ஒன்று சேர்றதை பற்றி மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கேன். ரொம்ப காம்ப்ளிகேட்டடான லவ் ஸ்டோரியை பற்றி நான் சொல்லலை. அப்புறம் காம்ப்ளிகேட்டடான இல்லாமல் அந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு சேர்றதை பற்றியே பேசுகிறேனே. தீயா வேலை செய்யணும் குமார், அதில் வந்து ஒரு புரோக்கர்கிட்ட ஐடியா கேட்டு ஹீரோயினை கரெக்ட் பண்ண ஹீரோ அரும்பாடு படுறாப்புல. லேட்டராக தான் தெரியுது ஹீரோயினி வந்து அந்த புரோக்கரோட தங்கச்சின்னு, தன் சொந்த தங்கச்சியே நம்ம வந்து கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாப்புல. அப்படி வருத்தப்படுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா எப்பட்றா இவனை பிரிக்கிறது அப்படின்னு பார்த்தாலும் அவனை பிரிக்க முடியல. லேட்டராக ஹீரோயினி எல்லாத்தையும் ரியலைஸ் பண்ணிட்டு ஹீரோ கிட்ட சண்டை போடுவாங்க. எல்லாத்தையும் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. அதுக்கு ஒரு சின்ன ட்ராமா ஒன்று ப்ளே பண்ணுவாங்க. அப்படி ஒரு லவ்வாக இருக்கட்டும். அதாவது உண்மையான லவ்வை கூட உண்மையான அன்பை காமிச்சு எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது, வேஷம் போட்டோ இல்லை ஏமாத்தியோ தான் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் சொல்கிற அந்த ஸ்டோரி பேட்டர்ன்லேயே உங்களுக்கு தெரியும். ஏன் அது வல்லவன் தான் டாப் நாச்சில் ஒன்று இருக்கும். பல்லன்கிற ஒரு கேரக்டரை கிரியேட் பண்ணி என்ன நயன்தாரா மனசை அப்படி இப்படின்னு குழப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் நயன்தாராவுக்கும் இவனுக்கும் நல்ல லவ் போயிட்டு இருக்கிறப்ப அதை கெடுக்கிற மாதிரி ரீமாசென் ஒரு ட்ராமா பண்ணதாக இருக்கட்டும். எனக்கு வந்து எனக்கு வேணும், நீ தான் வேணும், நீ தான் வேணும்னு ரீமாசென் ஒரு பக்கம் அடம் பிடிக்க, நீ வேணவே வேணான்ட்டு நயன்தாரா ஒதுங்கி போக, இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் நயன்தாரா மனசை சமாதானப்படுத்தி அதுக்கப்புறம் ரீமாசனும் சிம்புக்கும் ஒரு சண்டையை ஏற்படுத்தி கடைசியில் கிளைமேக்ஸில் வந்து இது லவ் ஸ்டோரிலாம் இல்லை, இது ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரிங்கிற மாதிரி முடிச்சிருப்பாப்ல. ஸோ அதனால ஏமாத்தி கரெக்ட் பண்ணுவாப்ல. அதாவது சினிமாட்டிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா பச்சையா ஒரு பொண்ணை ஏமாத்தி தான் இந்த உலகத்துல வந்து காதல்ங்கிற ஒரு விஷயத்தையே நம்ம நிலைநாட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்த்தீங்க அப்படின்னா தெரியப்படுத்தியிருக்காங்க. ஓகேங்களா? இதுலேருந்து என்ன தெரியுது? சினிமாவை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி ஒரு பொண்ணை ஏமாத்தினாதான் லவ்வே பண்ண முடியும். ஒரு பொண்ணுகிட்ட உண்மையாக அன்பை காமிச்சு ஏமாற்ற முடியாது. ஒரு பொண்ணுகிட்ட நம்ம வந்து உண்மையாக அன்பை காமிச்சு எக்ஸ்பிரஸ் பண்ணால் லாஸ்ட்டாக நம்ம தான் ஜோக்கர் ஆவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இயற்கை படமும் சொல்லி கொடுத்துருக்கு. அதே மாதிரி அதே சேம் காதல் கொண்டேன் திரைப்படமும் சொல்லி கொடுத்துருக்கு. ஓகேங்களா? காதல் கொண்டேன்ல வந்து வினோத் வந்து திவ்யா மேல பைத்தியமா இருப்பான். லேட்டா அவ ரியலைஸ் பண்ணுவா. என்ன ரெண்டுமே ரியலைஸ் பண்ணி எப்பிக்கான கிளைமேக்ஸு. ஒரு கையில அவன் வந்து லவ் பண்ண பையன், இன்னொரு கையில வினோத். இந்த ரெண்டு பேருக்கிட்டையும் ரெண்டு பேரையுமே விட்டு கொடுக்க முடியாம அவ வந்து சிக்கி தவிக்கிறதா இருக்கட்டும், எனக்காக நீ இருக்கன்னு தெரிஞ்சிட்டலே திவ்யா அப்படின்னு அவன் இருக்கப்ப இதை ரியலைஸ் பண்ணிட்டு வினோத் என்ன பண்ணுவாப்புல, திவ்யாவோட கையை விட்டுட்டு அவரு தற்கொலை பண்ணிப்பாப்புல. அந்த மாதிரி ஸ்டோரியும் இருக்கு. ஓகேங்களா? ஓவராலா பாத்தீங்க அப்படின்னா ஒரு சினிமால காமிக்கிற காதல் எப்படின்னா, எப்படி ஹீரோயினியை ஏமாத்தணும், ஹீரோயினி லூஸாக தான் இருக்கும், அழகா இருக்கிறவங்கள எல்லாம் அறிவில்லாதவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டீரியோடைப்பை கிரியேட் பண்ணி நமக்கு லவ்ங்கிற பிரசாதத்தை கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்துட்டு இல்லை அதில் வர்ற லவ் சாங்ஸை கேட்டுட்டு நம்மளும் வந்து ஒரு ஃபேண்டசிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயே சிக்கி தவிச்சுக்கிட்டு, ஓ லவ்னா இப்படி தான் இருக்கும், உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு நம்மளும் ஏமாந்துக்கிட்டு அதே ஃபார்மேட்டில் ரியல் டைமில் ஒரு பொண்ணுக்கிட்ட அப்ரோச் பண்ணோம் அப்படின்னா கடைசியில் நம்மளோட நிலைமை என்னன்னா இந்த காதல் படத்தில் வர்ற மாதிரி தான். ஓகேங்களா? இந்த காதல்னு பேர் வச்சது படத்தில் கூட பார்த்தீங்களா காதல் ஜெயிக்கவே இல்லை. அது மாதிரி தான் உண்மையான வாழ்க்கையில காதல் ஜெயிக்காது. ஓகேங்களா? வந்து சிம்பு சொல்லுவாரு காதல் அழிவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒன்று ஸ்டைல் பண்ணுவாரு. ஆனால் நிஜத்துல காதல் பயங்கரமா அழியும், சீரழிச்சிரும், நம்ம வாழ்க்கையை நம்ம மனசை மொத்தமாக பாதிக்க வச்சிரும். லவ் மேரேஜ் பண்ணிட்டு நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்கிறவங்களும் உண்மையை சொல்லப்போனால் அந்த முன்னாடி இருந்த லவ்ங்கிறது இப்போ இருக்காது. ஃபேமிலின்னு வந்துட்டால் ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டி அதுலேயே தான் போயிடும். அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அந்த குட்டின்னு ஒரு திரைப்படம், அந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து பைத்தியமாக அந்த ஹீரோயினி மேலே லவ்வாக இருப்பாப்புல. ஹீரோயினி வந்து ஒருத்தன் காலேஜில் இருக்க சீனியர் என்ன பண்ணுவான், நீ எனக்கு வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணணும், அப்படி இல்லைன்னா நான் சூசைட் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி த்ரெட்னிங் பண்ணி இது பண்ணுவான். அப்போ வந்து அந்த ஹீரோ வந்து இவன் லவ் டார்ச்சர் தாங்க முடியாமல் வந்து வேறு வழி இல்லாமல் அவனை வந்து இது பண்ணுறேன், லவ் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி ஹீரோயின் வந்து டபாய்ப்பா. அப்புறம் ரியலைஸ் பண்ணும் பொழுது ஹீரோக்கு ஆல்ரெடி ஒரு பொண்ணு நிச்சயம், சாரி அந்த காலேஜ் சீனியராக இருக்கான்ல அவனுக்கு ஆல்ரெடி ஒரு பொண்ணு நிச்சயதார்த்தம் பண்ணியிருப்பாங்க. அந்த நிச்சயதார்த்தத்துலேருந்து அவனை தூக்கிட்டு வந்து இந்த ஹீரோயினியோட சேர்த்து வைக்கிறதுக்காக படாத பாடுபடுவான். லேட்டராக அந்த ஹீரோ மேலே அந்த ஹீரோயினிக்கு லவ் வந்துடும். ஓகேங்களா? லவ் வந்து அதாவது இது வந்து தியாக உணர்ச்சினால் ஏற்படுற ஒரு விஷயம், தியாகம் பண்ணி லவ் பண்ணுறாங்களாம், அது லாஸ்ட்டாக சேர்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதுவும் லாஸ்ட்டு சீன்லாம் நினச்சி கூட பார்க்கல. மொட்டை மாடியில் உட்காந்துக்கிட்டு இது மௌத்தார்கள் வாசிக்கிறது, அந்த கல்யாண மேடை சவுண்டில் கிறிஸ்டல் கிளியராக அந்த ஹீரோயினிக்கு கேட்கும். எந்த மாதிரி ஸ்டூடியோ டைப் கொடுத்து நம்மளை ஏமாத்திருக்காங்க பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷ் சுப்பிரமணியன் உள்ளத்திலேயே நம்மளை எல்லாத்தையும் பிளைண்ட் ஃபோல்டில் போட்டு ஏமாத்தின ஒரு திரைப்படம் அதுதான். சந்தோஷங்கிற கேரக்டர்ல நிறைய பேர் இருப்பாங்க. குடும்ப நெருக்கடியினால தான் நினைச்சதையும் செய்ய முடியாம, தான் பிடிச்சதையும் செய்ய முடியாம ஒரு மாதிரி நரக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் வெளி உலகத்துல அப்படியே கம்ப்ளீட்டா வேற மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிருக்கிற பசங்க எல்லாருமே இருக்காங்க, என்னையும் உட்பட. ஓகேங்களா? அந்த பையனுக்கு ஒரு ஜோவியலான அரை லூசு பொண்ணு வந்து பாவம் வந்து ஹீரோயினின்னு சொல்லி இது பண்ண, ஆனா அந்த ஹீரோயினி ஹாசினியை விட அந்த பொண்ணு பார்த்துட்டு போவாங்கல்ல, அந்த பொண்ணு 1000 மடங்கு மேல். ஓகேங்களா? ஜெம்மை விட்டுட்டியே ப்ரோ அப்படிங்கிற மாதிரி. ஏன் ஸ்பைடர்மேனை கூட எடுத்துங்க, மேரி ஜெயின்கிறவ பணத்துக்காக ஹாரி கிட்ட இதாக இருந்தா, இன்டிமசியோட இருப்பா, கிஸ் பண்ணிக்கிட்டு அப்படி இருப்பா. பீட்டர் பார்க்கரை பயங்கரமா ஏமாத்துவா. ஆனா அந்த ஏமாத்துற நாதாரிய வந்து லவ் பண்ணுவாப்புல பீட்டர் பார்க்கரு. ஆனா பீட்டர் பார்க்கரையே லவ் பண்ண ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை டீலில் விட்டுருவாப்புல. ஓகேங்களா? பீட்டர் பார்க்கரையே ஒரு பொண்ணு லவ் பண்ணோம். ஆக்சுவலாக அது கேரக்டர் தெரியல, பட் அது ஜெம்மு. அப்போ எனக்கு ரொம்ப சிரிப்பாக இருந்துச்சு. இப்போ உட்காந்து பார்க்கும் பொழுது கண்ணீர் தார தாரையாக வரும். அந்த ஸ்பைடர்மேன் 1 and 2 and 3 3 வெர்ஷனில் வரும். ஸ்பைடர்மேன் 1 and 2ல தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். 3ல அவ்வளோ வரமாட்டான்னு நினைக்கிறேன். அதாவது ஸ்பைடர்மேனை நேசித்த மேரி ஜேனை விட பீட்டர் பார்க்கரை நேசித்த அந்த பொண்ணு தான் பெஸ்ட்டு. ஓகேங்களா? அதுமாரி கண்ணெதிரிலே நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருப்பாங்க. ஒரு கதையாக பார்க்கும் பொழுது ஹீரோயினியோட ஹீரோ சேரணும் அப்படிங்கிற பல்ஸில் தான் இருக்கும்னு நினைப்பாங்க. ஆனால் ஆஃப்டர் the some years கழிச்சு எதுக்கு இந்த ஹீரோயினி இந்த கேரக்டரோட ஏன் இந்த கேரக்டர் சேரணும் அப்படிங்கிற அந்த நிச்சயதார்த்தம் பார்த்த பொண்ணையே சேர்த்துருக்கலாமே சந்தோஷ் சுப்பிரமணியம்ல அப்படி தோணும். ஓகேங்களா? படத்தை ஒரு Comedy கலந்த படமாக எடுத்ததுனால நம்ம வந்து அதை அப்படியே கடந்திருப்போம். ஆனால் ஒரு மீனிங்ஃபுல்லான ரியல் டைம் ஸ்டோரியாக இருந்தால் நம்ம வந்து ஹாசினியோட சந்தோஷ் சேர்க்க மாட்டோம். அந்த நிச்சயதார்த்தம் பார்த்த ஒரு பொண்ணு இருக்கு இல்லைங்களா, அவங்களோட சேர்த்துருப்போம். அந்த மாதிரி ஒன்று வந்து நமக்கு தோணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் சினிமேட்டிக்கலாக லவ்வுங்கிற எக்ஸ்பிரஷன் எப்படி காட்டுறாங்க அப்படின்னா, வந்து நான் நீ இல்லைன்னா நான் செத்துருவேன், த்ரெட்னிங் பண்ணுறது, ஸ்டாக்கிங் பண்ணுறது, அண்ட் வந்து அந்த பொண்ணுக்கு ஒரு வார்னிங் கொடுக்கறது, அந்த பொண்ணை மனசை குழப்புறது, சீட் பண்ணுறது, இப்படியெல்லாம் பண்ணாதான் லவ்வை எக்ஸ்பிரஸே பண்ண முடியும்னு காட்டுறது. ஓகேங்களா? இது வந்து நான் உண்மையாக உன்னை லவ் பண்ணதுனால தான் இப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணோட மனசை வந்து அப்படியே இது பண்ணுறது. இப்போ இருக்கிற லவ் ஸ்டோரி திரைப்படங்கள்லாம் பக்கா ரியாலிட்டியாக இருக்குது. ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்பில் இருப்பான் அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு வந்து பயங்கரமாக குழப்பி விடுவோம்.
இவன் உனக்கு செட் ஆக மாட்டான், you deserve better அப்படின்னு சொல்லி இப்போ இருக்கிற நான் எந்த படத்தை சொல்கிறேன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும், லவ்வர் திரைப்படத்திலே சொல்கிறேன்னு. அந்த ஹீரோவுடைய ஃப்ரெண்ட் என்ன சொல்லுவான், மச்சான் தங்கண்டா விட்டுறாதடா அப்படிங்குவான். 6 வருஷம் லவ்டா, எப்பட்றா நான் அவளை விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லுவான். ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த ஹீரோயினியே வந்து ரொம்ப மட்டம் தட்டி பேசும்பொழுது வேண்டாம் இனி வேண்டாம், அதாவது ஹீரோ கெஞ்சுவான், எனக்கு ஒரு சான்ஸ் கொடு, எனக்கு சான்ஸ் கொடு. அவன் வந்து இன்செக்யூரிட்டியில் இருப்பான், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் இருப்பான், ஃபினான்ஷியலாக டவுன் ஆயிருப்பான். அண்ட் வந்து லவ் எதுவுமே அவன் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ரீச் இருக்காது. ஆனால் ஹீரோயினுக்கு அப்படியே ஆப்போசிட், எல்லாமே அவளுக்கு இருக்கும், எல்லாமே அவள்கிட்ட இருக்கும். லவ் பண்ண பையன், சுற்றி இருக்கிற காலீக்ஸு, ஏன் லவ்வரே ஆப்ஷனாக வச்சுக்கிற அளவுக்கு அவகிட்ட எல்லாமே இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் ஹீரோக்கு அப்படியே டிரான்ஸ்ஃபர்ஸு. அவன்கிட்ட இருக்கிற ஒரே விஷயம் ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான் உருப்படியாக இருக்கும். அவன் கொஞ்சம் அப்படி ஏதாவது அதுக்கப்புறம் கூட ஈகோ கிளாஷ் ஆகி அசிங்கப்படுவான். எல்லாமே இருந்தாலும் கூட ஹீரோயின் வந்து அவனுக்காக நிற்கவே மாட்டா, ஓகேங்களா? அவனுக்காக நிற்கவே மாட்டா. ஆனாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப நொறுங்கி போய் அந்த அருண் கேரக்டர் வந்து ரொம்ப கெஞ்சி ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை ஏற்றுக்கோ, நான் வந்து இனிமேல் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், எனக்கு ஒரு சான்ஸ் கொடு அப்படின்னு சொல்லும்பொழுது அவள் பிரேக்கிங் பாயிண்ட், அவனுக்குன்னு ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் இருக்குது. அவங்க அம்மா அப்பா 2 பேருமே வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. அந்த பிரேக்கிங் பாயிண்ட்டை டச் பண்ணுற மாதிரி ஹீரோயின் சொல்லும் பொழுது அவன் அதுக்கப்புறம் அந்த ஹீரோயினை பார்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டான், அப்படியே கிளம்பிடுவான். லேட்டராக அதில் இன்னொரு பழக்கம் என்னென்னா, ஹீரோயினி வந்து ஒரு பையனோட கொஞ்சம் டாவடிக்கும். அந்த பையன் கொஞ்சம் ஜென்யூனான பையன். அந்த ஜென்யூனான பையனோட ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும். அந்த கேரக்டர் லாஸ்ட் சீன்லாம் ரொம்ப க்ரிப்பாக நான் பார்த்து மெஸ்மரைஸ் ஆனேன். அந்த அளவுக்கு இருப்போம். அதாவது எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் பசங்க எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல், இப்போ நான் YouTube சேனல் வச்சுருக்கேன், எதுக்கு வச்சுருக்கிறேன், என்னை யார் சப்போர்ட் பண்ணுறா? ஓப்பனாக சொல்லப்போனால் எனக்கு எவனுமே சப்போர்ட் பண்ணல. என்னை வந்து பயங்கரமாக கிண்டல் அடிப்பாங்க, கேலி பண்ணுவானுங்க, என்னை எதுலேயுமே சேர்த்துக்க மாட்டானுங்க. என்னை அப்படியே உதறி தள்ளினதுனால தான் நான் தனிக்காட்டு ராஜாங்கிற பேர்லேயே நான் வந்து இது பண்ணிட்டு இருக்கேன். அது உள்ள விஷயந்தான். இதே மாதிரி ஓவராலாக லவ் ஸ்டோரி சரி, லைஃப் வந்து லவ்ங்கிறது வந்து ஒரு பார்ட் ஆஃப் லைஃப் தான், ஓகேங்களா? ஆனால் அதே லைஃப்னு நினச்சி நிறைய பேர் அவங்களோட உண்மையான லைஃப்பை வந்து விட்டு விலகி போயிடுறாங்க. அதுக்கு காரணம் சினிமா அந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. இப்போ எல்லாமே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. லவ் டுடே படமாக இருக்கட்டும், லவ்வராக இருக்கட்டும், ரெண்டு படத்துலையுமே கரெக்டாக லவ்வோட ரியாலிட்டியை எக்ஸ்பிரஸ் பண்ணியிருப்பாங்க. அதை விட ஒன்னாச்சு அப்பு எதுன்னா இஸ்பேட் ராஜாவும் இதய ராணியும். இந்த திரைப்படம் நீங்கள் பார்க்காதவங்க பாருங்கள், டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் இருக்குது. அவ்வளோ ஒரு யதார்த்தமான உண்மையான விஷயத்த அப்படியே நமக்கு கொடுத்துருப்பாங்க. பொண்ணுங்களோட கன்ஃபியூஷன் ஸ்டேட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண விண்ணை தாண்டி வருவாயாவாக இருக்கட்டும், அதே இஸ்பேட் ராஜாவும் இதய ராணியுமா இருக்கட்டும், பொண்ணுங்களோட கன்ஃபியூஷன் ஸ்டேட்டை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க.
அதுமாரி எந்த ஒரு சினிமாலேயும் பார்த்தீங்க அப்படின்னா பொண்ணுங்க வந்து லவ் ஃபெயிலியரில் இருக்காது, பையனை தான் லவ் ஃபெயிலியரில் இருப்பாங்க. லவ் ஃபெயிலியரில் நிறைய சாங் திட்டுற மாதிரி அடிடா அவளை உதடா இவளை அப்படிங்கிறதா இருக்கட்டும், அடியே அடியே இவளே என் வாழ்க்கை போனது ஒன்னால தாண்டி அப்படிங்கிற மாதிரி அந்த ஹீரோயினை பிடிச்சி திட்டுற மாதிரியே பாடல்லாம் இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் பார்க்கும்போது ரியல் டைமில் பொண்ணுங்களுக்கு பிரேக்கப்பே ஆனது இல்லையா, இல்லை பொண்ணுங்களுக்கே லவ் ஃபெயிலியர் ஆனது இல்லையா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த பொண்ணுக்கும் லவ் ஃபெயிலியர்னு ஒன்று நடக்காது. ஏன்னா எந்த பொண்ணுங்களும் உண்மையாக எந்த பையனையும் லவ் பண்ணாது. அதனால பண்ணுறதில்ல, பண்ணாதுங்கிறத விட பண்ணுறதில்ல. அதனால பொண்ணுங்களுக்கு லவ் ஃபெயிலியர் இருக்காது. ஆனால் லவ் பிரேக்கப்ஸ் நிறையா இருக்கும். ஓகேங்களா? ரியல் டைமில் அது மாதிரி தான் சினிமானால நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் ஆகப்பட்டு வயசுக்கு மீறின சிந்தனையோட வயசுக்கு மீறின விஷயத்த தன்னுடைய 18வது வயசுலேயே வந்து தன்னுடைய 18 வயசு நிரம்பாமலேயே சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அது எப்படி என் வாயால சொல்லிக்கிட்டு அந்த மாதிரி சில விஷயங்கள் தியாகம் பண்றாங்க. அது புனிதமாக பார்க்க வேண்டிய விஷயத்த இன்னொருத்தனோட பர்த்டே கிஃப்டா ப்ரெசென்ட் பண்றாங்க. அது இந்த சொசைட்டில இருக்கிற மிக கேவலமான ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம். அது இந்த சினிமானால இன்ஃப்ளூயன்ஸ் ஆகப்பட்டது அப்படிங்கிறப்ப ரொம்ப வருத்தப்படுறது. ஏன்னா Hollywood ல எல்லாம் பார்த்தீங்கன்னா டீனேஜ்லேயே வந்து செக்ஸ் வச்சுப்பாங்க. ஓகேங்களா? டீனேஜ்லேயே என்ன முளைச்சி 3 இலை கூட விடல, அதுக்குள்ளேயே வந்து kiss the bride, cover the face, base அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்து இப்போ கொரியன் வெப் சீரிஸ் கூட எடுத்துங்க, அதில் என்ன mostly love story, love story, love story. என்ன லவ் பண்ணுறதையே ஸ்டோரியாக வச்சுக்கிட்டு கொரியன் வெப் சீரிஸை பார்த்து கெட்டு குட்டிச்சவர் ஆகிட்டு இருக்காங்க நம்ம பொண்ணுங்கள்லாம். ஓகேங்களா? ஏன் என்ன பசங்கனாலே கொரியன் தான் அப்படின்ட்டு போங்க, நார்த்து கொரியாவுக்கு போங்க. சவுத்து கொரியாவில் இருக்கிற பசங்களை ஏன் பார்க்குறீங்க? நார்த்து கொரியாவுக்கு போங்க. அங்கே ஒரு அரசாங்கமே எவ்வளோ எப்படி போயிட்டுருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? உண்மையான சர்வாதிகாரம் என்னன்னு நீங்கள் அந்த நார்த்து கொரியாவில் போய் பார்த்து தெரிஞ்சுட்டு வாங்க டோலிஸ் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு ஓவராலாக சொன்னால் love is scam. Okay, focus on the goal not someone holes அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு இந்த வீடியோ நான் நிறைவு பண்ணிக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ThaniKattu Raaja Arun Manoj Kumar. நன்றி, வணக்கம்.